மரியாவே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றிருக்கிறாய். நீ ஒரு மகனை பெறுவாய், அவன் பெயர் இயேசு என்று அழைக்கப்படும்.
கர்த்தாவே, நான் உமது ஊழியக்காரி, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்.
மரியா கர்ப்பமாக இருப்பதை அறிந்து யோசப் மிகுந்த குழப்பத்திலும் கவலையிலும் இருந்தார். அப்போது கனவில் தேவதூதன் யோசப்பிடம் தோன்றி, மரியாவை மனைவியாக ஏற்க அஞ்ச வேண்டாம் என்று கூறினார். தேவதூதரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோசப் மரியாவை தன்னுடன் அழைத்துக் கொண்டார். யோசப்பும் கர்ப்பமான மரியாவும் பெத்லகேமுக்கு பயணத்தை தொடங்கினர். பெத்லகேமில் வந்தபோது அவர்களுக்கு தங்க இடமில்லை, விருந்து வீட்டில் இடம் கிடைக்கவில்லை. அந்த இரவில் மரியா தன் முதற்பேறு மகனை பெற்றாள். அவனை துணிகளில் சுற்றி ஒரு மாட்டுத் தொட்டிலில் வைத்தாள். பெத்லகேமில் உலகத்திற்கு நம்பிக்கையை கொண்டு வர ஒரு குழந்தை பிறந்தார். மரியா தனது புதிதாக பிறந்த மகனை கவனமாக மாட்டுத் தொழுவில் அணைத்துக் கொண்டார். மேய்ப்பர்கள் வயலில் பிரகாசமான நட்சத்திரத்தை பார்த்தனர் மற்றும் நல்ல செய்தியை கேட்டனர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் மற்றும் ஆச்சரியத்துடன் பிறந்த ராஜாவை பார்க்க விரைந்தனர். ஒளிரும் நட்சத்திரம் கிழக்கிலிருந்து வந்த ஞானிகளை அந்த குழந்தைக்கு கொண்டு வந்தது. ஞானிகள் பரிசுகளை கொண்டு வந்து பிறந்த ராஜாவை வணங்கி போற்றினர். யோசப் மரியா மற்றும் இயேசுவை பாதுகாப்புக்காக வேறு இடத்துக்கு பாதுகாப்பாக வழிநடத்தினார். தேவன் குழந்தை இயேசுவை பாதுகாக்கும் வகையில் கவனித்தார். யூதர்களுக்கான புதிய ராஜாவை பார்க்க வந்தோம் என்று ஹெரோடுக்கு கூறினர். புதிய யூத அரசரின் பிறப்பை கேட்டு ஹெரோடு மிகுந்த கவலையில் இருந்தார். யோசப்பே, மரியாவையும் குழந்தையையும் எடுத்துச் சென்று எகிப்து நாட்டுக்குப் போவாய். அங்கே நீ பாதுகாப்பாக இருக்கலாம் என்று தேவதூதன் கனவில் சொன்னான். யோசப்பே தேவதூதரின் வார்த்தைக்கு இணங்க மரியாவையும் குழந்தையையும் எடுத்துச் சென்று எகிப்து நாட்டுக்குச் சென்றார். யோசப்பும் மரியாவும் குழந்தையுடன் எகிப்து நாட்டில் இருந்தனர். ராஜா ஹெரோடு மரணித்த பின் குழந்தைக்கு இருந்த ஆபத்து முடிந்தது. யோசப்பே, குழந்தையையும் மரியாவையும் எடுத்துச் சென்று இஸ்ரவேலுக்கு திரும்புங்கள், இப்போது பாதுகாப்பாக உள்ளது என்று தேவதூதன் கனவில் கூறினான். யோசப்பும் மரியாவும் குழந்தையையும் எடுத்துச் சென்றார். இஸ்ரவேலுக்கு திரும்பினர். அவர்கள் நசரேத் என்ற ஊரில் குடியேறினர். இயேசு வளர்ந்து அறிவில் சிறந்து விளங்கினார்.
இயேசு மக்கள் மத்தியில் பணிவு மற்றும் கருணையுடன் வாழ்ந்தார். இயேசு யோசப்புடன் வாழ்ந்து அன்றாட வேலைகளை கற்றுக்கொண்டார். ஒவ்வொரு ஆண்டும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கோவர் பண்டிகைக்காக எருசலேமுக்குச் சென்றனர். இயேசு ஆலயத்தில் போதகர்களின் நடுவில் அமர்ந்திருந்தார். அவர்களிடம் பேசினார். அவரை கேட்ட அனைவரும் அவரது அறிவையும் புரிதலையும் கண்டு ஆச்சரியப்பட்டனர். அவரை கண்டுபிடிக்க பெற்றோர் கவலையுடன் தேடியனர். அவரின் பெற்றோர் அவரை கண்டு பூரணமாக நிம்மதியடைந்தனர். இயேசு அமைதியாக அவர்களிடம், நான் என் தந்தையின் காரியங்களில் இருக்க வேண்டியதை நீங்கள் அறியவில்லையா என்று சொன்னார். இயேசு அவர்களுடன் வீடு திரும்பினார். இயேசு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வருகிறார். அவர் யோர்தான் நதிக்கரையில் யோவானிடம் வருகிறார். தேவனுக்கு கீழ்ப்படிதலுடன் இயேசு தாழ்மையை காட்டுகிறார். யோர்தான் நதியில் இயேசு திருமுழுக்கு பெறுகிறார். நீரிலிருந்து எழும்பும் போது அமைதியும் சமாதானமும் சூழ்கிறது. பரிசுத்த ஆவி புறாவை போல இறங்கி வருகிறது. தேவன் தமது மகனுக்கு மகிழ்ச்சியுடன் அங்கீகாரம் அளிக்கிறார். இயேசு தமது பணியை தொடங்க தயாராக முன்னே செல்கிறார். மக்களை நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் நிலைத்திருக்க அவர் அழைக்கிறார்.